புடவை விடு, புடவைய விடுறா, விடு. மீனு, ஏன் மீனு? புடவை விடு, புடவை விடு, விடு. டேய் விட்றா. டேய் அடிச்சுன்னா அப்படியே புடவை விட்றா. பாரு எப்படி பண்ணுறான் பாரு புடவைய. ஐயோ இந்த பையனை பாருமா, இப்படி தலைமொழி தொட்டுமா, தலைமொழி தொட்டுமா, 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 தொட்டுமா. புடவை விட்றா, விட்றா. ஏய் அம்மையா, அந்த கொம்பெத்தனை வா, ஏன் மீன் அடிக்கலாம். கொம்பெத்தனை வா. விட்றோம், கீஞ்சிரும்டா புடவை. மீனை காணோம், மீன் எங்க காண போச்சு, காண போச்சு, காண போச்சு. அம்மா தேடு, மீன் தேடு, வா இங்க வா, இங்க வா, மீன் தேடுங்க வா. காணுமா மீன்? வா. ஐயோ, பூச்சிக்கார தூக்கின்னு போயிட்டானா? பூச்சிக்கார தூக்கி போயிட்டானா? பாச்சி தோகுத்து தோகுதுமோ, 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 உடங்க பிடாரி, தோகுதுமோ, உடங்க பிடாரி, உடங்க பிடாரி, உடங்க பிடாரி. ம், என்னம்மா பண்ணுறது இத்தை நான்? இது என்னம்மா பண்ணுவேன் நான்? விட்றா. ஏன்டா உனக்கு விளையாடுறதுக்கு பொருளே கிடைக்கலையாடா உனக்கு? ஆ, உனக்கு விளையாடுறதுக்கு பொருளே கிடைக்காதா? பத்தியா, அதுக்கு தான் சொல்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்ட்டு. என்ன ஆச்சு குழந்தைக்கு? சுச்சோ, தும்மல் வந்துச்சா? தும்மல் வந்துச்சா? பட்டுக்கு தும்மல் வந்துச்சா? சரி, அதான் வானான்ற, அதான் வானான்ற. ஏம்மா கம்முன்னு பார்த்துக்கோ. ஆ ஏன் பாப்பாக்கு என்ன மூக்கில் போயிருச்சா? பட்டு என்னாச்சு? தும்மல் வந்துச்சா? உனக்குண்ணா இந்த பக்கம் வா, இங்கே வா, இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வாடா, இங்கே வா. என்ன உனக்கு என்ன? பேப்பர்லாம் பிச்சு போட்டாச்சா? என்ன வேணும் உனக்கு? என்ன வேணும் உனக்கு? என்னடி வேணாம்? என்ன வேணும்? நீ வந்து உட்காந்துக்கணுமா மடியில்? ம், பொறாம குத்து பாரு இவளுக்கு, பொறாம பொறாம புடிச்ச வைவோம், பொறாம புடிச்ச வைவோம். சரி அம்மு, நீ மீன் நீ கொஞ்சம் ஏந்திரு, அம்மு உட்காந்துக்கணுமா? ஏந்திரு, ஏந்திரு, ஏந்திரா, ஏந்திரு, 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 கொஞ்சம் ஏந்திரா. அவன் ஏந்துக்கவே மாட்டான், எத்த காலி பண்ணவே மாட்டான் எப்போவுமே. அவன் மடின்றது அவனுக்கு மட்டும்தான் சொந்தம். நான் என்ன பண்ணுறது சொல்ல? அவன் ஏந்துக்க மாட்டானே, நான் என்ன பண்ணுவேன்? டேய் இங்கே போடுறா, இங்கே போடுறா, உன்னை தான்டா சொல்கிறேன், இங்கே போடுறா. டேய் நிமிந்து போடுறா, ஏந்துக்க மாட்டியா? அம்மா சுத்தமாக ஆல்ட் ஆகிட்டாம்மா, ஆள்தாம்மா அவன், ஆள்தாம்மா, ஆல்ட் ஆகிட்டாம்மா. எப்படிம்மா ஏந்துப்பான் பாரும்மா அவன். டேய் ஏந்துடுறா, டேய் டே பையா, டே பையா, டேய் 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 டகல் பாண்டி, ஏ உருள் பாண்டி, வாழை மட்டும் ஆட்டுறான் வரேன். ஏ டகல் பாண்டி, ஆ போச்சு ஆ போச்சு ஆ போச்சு போச்சு. யார் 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 யார்? அம்மு மீன் போய் பாரு, யார் போய் பாரு, சவுண்டு போடுற பாரு அம்மு, யாருன்னு போய் பாரு, வெளியே போய் யார் போய் பாரு. இப்போ கூட இடத்த காலி பண்ணா பத்தியா அது? ஓலை மட்டும் எதுக்குடி ஆட்டி கிடக்குறாங்க? அம்மே இங்க வா, உள்ள வா. ஏந்திர ராஜா, இங்க வா. என்ன பண்ற? நீ வெளியே போய் உன் வேலையை முடிச்சுட்டி.